வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை அவர்கள் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி. அதில் அண்ணாமலை பேசின பேச்சுக்கு STANDING OVATION கிடைச்சிருக்கு. அப்படி அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு? 2014க்கு பிறகு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே மாற்றப்பட்டிருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் நிறைய மோசமான மாற்றங்களை பாஜக கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, மோடி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பிளான் பண்ணுறாங்க. குறிப்பாக யாரு தெரியுமா? இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்காங்களே, உதாரணத்துக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஒரு 6 மாதம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஃபெல்லோஷிப் கோர்ஸ் வந்து நான் வந்து படிக்க போயிருந்தேன். அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 2014க்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிறைய மாற்றிட்டாரு மோடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்த்தாங்க. நான் டிஃபெண்ட் பண்ணுறதே என்னுடைய வேலையாக வந்து இருந்துச்சு. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணுறதே என்னுடைய வேலையாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 2014க்கு பிறகு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாற்றப்பட்டிருக்கு அதிகமாக, இல்லை 2014க்கு முன்பாக அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் மொத்தமாக நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் 106 முறை அமெண்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு, 106 வாட்டி திருத்தப்பட்டிருக்கு. அதுல 2014க்கு பிறகு எத்தனை வாட்டி தெரியுமா? வெறும் 8 வாட்டி தான். 2014க்கு பிறகு 8 டைம் தான் பிஜேபி கவர்மெண்ட் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப 2014க்கு முன்பாக எத்தனை வாட்டி அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி பாருங்க. நான் 2014க்கு பிறகு நாங்கள் கொண்டு வந்த 8 திருத்தங்கள் என்ன அப்படிங்கிறத நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு, இதற்காக ஒரு அமெண்ட்மெண்ட் நாங்கள் கொண்டு வந்தோம். ஜிஎஸ்டிக்காக ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். ரிசர்வேஷனை அடுத்த 10 இயர்ஸுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தோம். பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் சில டெரிட்டரி எக்ஸ்சேஞ்ச் தொடர்பாக முன்னாடி போட்ட அக்ரிமெண்ட் படி டெரிட்டரி எக்ஸ்சேஞ்ச் பற்றி நாங்கள் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம். இதெல்லாம் சில எக்ஸாம்பிள்ஸ். அப்போ 8 வாட்டி தான் பிஜேபி கவர்மெண்ட்ல அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாற்றப்பட்டிருக்கு. 2014க்கு முன்பாக 24வது அமெண்ட்மெண்ட், 25வது அமெண்ட்மெண்ட், 29, 39, 42, இதெல்லாம் சில கீ எக்ஸாம்பிள்ஸ். எந்த அளவுக்கு அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் கவர்மெண்ட், அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை எப்படியெல்லாம் மாற்றி விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இந்த 5 அமெண்ட்மெண்ட் 24, 25, 29, 39, 42. அதில் 39வது அமெண்ட்மெண்ட்டை அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில். அது என்ன 39வது அமெண்ட்மெண்ட்? பிரதமர், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், ஸ்பீக்கர் இவங்களுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பில்லை கொண்டு வராங்க. இது எப்போ கொண்டு வராங்கன்னா வியாழக்கிழமை இந்த பில்லை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க பார்லிமெண்ட்ல. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபா ராஜ்யசபால இந்த பில்லுக்கு வந்து அனுமதி கிடைக்குது. இந்த பில் வந்து பாஸ் ஆகுது, லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி. இது வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, 17 மாநில அரசுகளை வந்து கூட்டுறாங்க. கூட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பில்லுக்கு வந்து ஒப்புதலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இது சனிக்கிழமை நடக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம், ஏன்னா மேக்சிமம் எல்லா மாநில அரசாங்கமும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்காங்க. அப்போ ஈஸியாக அப்ரூவல் வந்து கிடைச்சிருது. அப்போ வியாழக்கிழமை அந்த பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணி வெள்ளிக்கிழமை லோக்சபா ராஜ்யசபாவில் அதை பாஸ் பண்ணி சனிக்கிழமை ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி கிட்ட அப்ரூவல் வாங்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து பில்லுக்கு அப்ரூவல் வந்து கொடுக்குறாங்க. எதுக்காகனா திங்கக்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் இந்திரா காந்திக்கு எதிரான கேஸ் வருது. இந்திரா காந்தியுடைய தேர்தல் வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் வருது. அப்போ திங்கக்கிழமை கேஸ் வருதா, அதுக்கு 4 நாள் முன்னாடியிலிருந்து எப்படியாவது சுப்ரீம் கோர்ட் இதை தலையிடக்கூடாது, இந்திரா காந்தியுடைய அந்த தேர்தல் வெற்றி விவகாரத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மாற்றிருக்காங்க பாருங்க. இதுதான் 39வது அமெண்ட்மெண்ட். 42வது அமெண்ட்மெண்ட்ல செக்யூலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உள்ள திணிக்கிறாங்க பிரியாம்பிள்ல. இந்த செக்யூலர் அப்படிங்கிற இந்த வார்த்தையினால இப்போ நிறைய பேருக்கு ஓவர் செக்யூலரிசம் சிண்ட்ரோம் அப்படிங்கிற வியாதி வந்துருச்சு. மதசார்பின்மை அப்படிங்கிற இந்த விஷயத்துல ஒரு வியாதியாவே இது நிறைய பேருக்கு வந்துருச்சு. உதாரணத்துக்கு இப்போ பகல்காம்ல டெரர் அட்டாக் நடந்துச்சா, அப்பட்டமா தெரியுது அது ஹிந்து ஃபோபியா அட்டாக் அப்படிங்கிறது. ரிலீஜியன் என்ன அப்படின்னு கேட்டு ஹிந்து அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திருக்காங்க. இதை பாதிக்கப்பட்டவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே தெரிவிக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இல்லை இல்லை ரிலீஜியன் அடிப்படையிலலாம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தலை, இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த இஸ்லாமியர் குதிரை ஓட்டி சுற்றுலா பயணிகளை குதிரை மூலமாக அந்த பைசரன் பள்ளத்தாக்குக்கு கூட்டிட்டு வந்தவர். தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்த போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்ச உடனேயே துப்பாக்கியை பிடுங்க முயற்சி பண்ணியிருக்காரு, தடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு அந்த இஸ்லாமியர். அதனால அந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாவம் அந்த இஸ்லாமியரை கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த தீவிரவாதிகள் வந்த மோட்டிவ் என்ன? ஹிந்து ஃபோபியாவோட தான் வந்திருக்காங்க, இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தான் வந்திருக்காங்க. இதுதான் உண்மை. இதை சொன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய சில பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் நான் சொன்னேன், ஓவர் செக்யூலரிசம் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்போ அதை அந்த வார்த்தையை வம்படியாக இன்க்ளூட் பண்ணது யாரு? 42வது அமெண்ட்மெண்ட். ஸோ எவ்வளவு இது மாதிரி ஏகப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கு, அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ இப்போ சொல்லுங்க, நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வந்த 8 அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டிடியூஷனை வலிமைப்படுத்துது, கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் ஸ்ட்ரென்த் பண்ணோம். ஆனால் காங்கிரஸ் கொண்டு வந்த ஏகப்பட்ட அமெண்ட்மெண்ட்ஸ் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை சிதைக்க பார்த்துச்சு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு என்னன்னா, ரிலீஜியன் அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீடை கொண்டு வருவோம் அப்படின்னு சமீபத்தில் சொன்னார். இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. இதுதான் ஒப்பீடு அப்படின்னு அண்ணாமலை ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இவ்வளவு ஏன், 2013 காங்கிரஸ் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல ஒரு பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. Prevention of communal violence bill 2013 அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. கடைசியில் அவங்களே அந்த பில்லை வந்து வாபஸ் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா 2014 எலெக்ஷன், அந்த பில்லு வந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அடி வாங்கும் காங்கிரஸ் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போய் அந்த பில்லை வாபஸ் வாங்குறாங்க. அந்த பில்லுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கம்யூனல் வயலன்ஸ் அப்படிங்கிறத மெஜாரிட்டி மக்கள் தான் பண்ணுவாங்க. மெஜாரிட்டி மைனாரிட்டிக்கு எதிராக பண்ணுறது மட்டும்தான் கம்யூனல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்லை வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம நாட்டில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவங்க யார்? ஹிந்துக்கள். மைனாரிட்டி நிறைய மதங்கள் இருக்காங்க. அப்போது ஹிந்துக்கள் இவங்க மேலே, மைனாரிட்டி மக்கள் மேலே நடத்துறது மட்டும்தான் கம்யூனல் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு டெஃபனேஷன் கொடுத்துருந்தாங்க அந்த பில்லில். இந்த பில்லு பாஸ் ஆனிச்சுன்னா டெஃபினட்டாக காங்கிரஸுக்கு பலத்த அடி விழுகும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் கடைசியில் அவங்களே வாபஸ் வாங்கினாங்க. அப்போ புரிஞ்சுக்கோங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக என்னென்னலாம் மாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க காங்கிரஸ் அப்படின்னு அண்ணாமலை ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இந்த பேச்சுக்கு பலர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.